குறிப்பாக இது போன்ற பகுதிகள் தொழிலாளர்கள் சார்ந்த பகுதி என்பதை நான் நன்கு அறிவேன். தொழிலாளர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுகிறது. முத்தையாபுரம் பகுதியை பொறுத்தவரையிலே பெரும் மழைக்காலங்களிலே இங்குள்ள உப்பாத்து ஓடையின் கரைகள் உடைப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக பல ஆயிரக்கணக்கான வீடுகள், கடைகள், விவசாய பயிர்கள் கடினமாக பாதிக்கப்படுகிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. வாய்ப்பை ஏற்படுத்த நம்முடைய வேட்பாளர் 100% முயற்சிப்பார் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல இந்த பகுதியில் ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய நவோதயா பள்ளி அமைக்கப்படும். இங்குள்ள NTPL மின் உற்பத்தி நிலையத்திலே பல ஆண்டுகளாக தற்கால பணியாளர்களாக பணி செய்து வரும் பகுதி பணியாளர்களை உறுதியாக முயற்சிப்போம். நண்பர்களே, செய்ய வைக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.